நாளுக்கு நாள் வெப்பநிலை அதிகரித்து வருவதால் நீடித்த வறட்சி காரணமாக சார் ஊறிஞ்சும் பூச்சிகளின் தீவிரம் அதிகரிக்கிறது. மேலும் இந்த அதிக வெப்பநிலையின் காரணமாக இந்த சாற்றை பூச்சிகளின் எண்ணிக்கையும் இந்த பருவத்தில் அதிகரிக்கிறது. அதனால் இந்த ஊறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்துவது விவசாயிகளுக்கு மிகவும் கடினமாயிருது. ஆனால் இன்ற காலகட்டத்தில் பூச்சிகளை தடுப்பதை விட சிறந்த மேலாண்மை கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டிய அவசியம் உள்ளது. இந்த கொடிய சார் ஊறிஞ்சும் பூச்சிகளை jivagro உங்களுக்கு மற்றொரு தனித்துவமான சலுகையை வழங்குகிறது. இந்தியாவின் முன்னணி நிர்வாகமான இந்த jivagro இரட்டை சக்தி பாதுகாப்பாய் வழங்கும் ஒரு புதிய புதுமையான மற்றும் மேம்படுத்தப்பட்ட தயாரிப்பான troban. troban இரட்டை சக்தி வட்டம். troban செயல்படும் விதம் தனித்துவமானது. அதாவது ட்ரோபானின் செயலில் உள்ள பகுதிகள் தாவரங்களின் மற்ற பகுதிகளுக்கும் இலைகளுக்கும் பரவுகின்றன. இதனால் பூச்சிகளின் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறது மற்றும் இறுதியில் பூச்சிகளுக்கு பக்கவாதம் மற்றும் இறப்பு ஏற்படுகிறது. ட்ரோபானின் சிறந்த அம்சங்களை பார்ப்போம். ட்ரோபானின் மிகப்பெரிய அம்சம் என்னவென்றால் இது தொடர்பு, டிரான்ஸ்லெமினார் மற்றும் நீர்ஹாவி நடவடிக்கை போன்ற 3 வழிகளில் செயல்படுகிறது. troban சக்தி மற்றும் விரைவான செயல்திறன் ஆகியவற்றின் கலவையை கொண்டுள்ளது, பயிருக்கு பாதுகாப்பாய் வழங்குகிறது. troban என்பது பல செயல்பாட்டு பூச்சிக்கொல்லி ஆகும். இது பல்வேறு வகையான சார் ஊறிஞ்சும் பூச்சிகளிலிருந்து பயிரை பாதுகாக்கும். troban பயன்படுத்துவதன் மூலம் விவசாயிகள் ஆரோக்கியமான பச்சை பயிர்களை பெறுகிறார்கள். சிறந்த முடிவுகளுக்கு ஏக்கருக்கு 400 மில்லி troban பயன்படுத்தவும். விவசாய சகோதர சகோதரிகளை, jivagro லிமிடெட் நிர்வாகத்துக்கு சொந்தமான troban ஒன்றை இன்று கொண்டு வாருங்கள். troban இரட்டை சக்தி வட்டம்.